அருட்பெரும் சோதி. வரம் தரும் வரலட்சுமி நோன்பு அன்று இரவு எப்படியாவது நான் சொல்லக்கூடிய ஒரு சிறு பரிகாரத்தை உங்கள் சமையல் கட்டில் மட்டும் செஞ்சிருங்க. உங்கள் வீட்டில் அன்னலட்சுமி சொரூபமாக வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை, ஏழ்மையை, வறுமையை, ஏன் கடனும் கூட தீர்த்து தருவார்கள் தாயார். என்ன செய்யணும்னு முழுசா பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்படுத்தி நாளை இரவு மறக்காமல் செய்யுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். நாளை அற்புதமான வரலட்சுமி நோம்பியை பற்றி நிறைய விஷயங்கள் பதிவு செஞ்சாச்சு. அந்த நாளோட இரவுல செய்ய வேண்டிய ஒரு சக்தி மிக்க பரிகாரத்தை தான் இந்த பதிவில் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போறேன். நாளைக்கு இரவு நீங்கள் உறங்க போகும்போது என்ன பண்ணுறீங்களோ ஏது பண்ணுறீங்களோ உங்கள் சமையல் கட்டை நல்லா சுத்தப்படுத்துங்க. அதாவது இரவு உணவு சாப்பிட்ட பாத்திரத்தை பண்டத்தை அத்தனையுமே சுத்தப்படுத்துங்க. கழிவுகளை எல்லாம் கொண்டு போய் வெளியே போடுங்க. சமையல் கட்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு ஒரு சின்ன தட்டில் பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசிக்கு பக்கத்தில் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் அன்னபூர்ணி சாமியோட சிலை இருந்துச்சுன்னா அந்த சிலையை வச்சு ஒரு ரூபா காசு வையுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சிறு கண்ணாடியை வச்சு அதற்கு முன்னாடி ஒரு ரூபா காசு வையுங்க. அதற்கு முன்னாடி அந்த தட்டு வச்சிருக்க முன்னாடி ஸ்ரீ அக்ஷயம் என்ன எழுதணுங்க? ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு அதற்கு முன்னாடி எழுதணும். முடிஞ்சதுன்னா அரிசி மாவில் அரிசி பொடியில இதைய எழுதி எழுதி அந்த அக்ஷயத்துல புள்ளி வைப்பீங்களா, ஆ இக்குக்கும் இம்முக்கும், அதை மஞ்சள்லையும் குங்குமத்திலையும் வையுங்க. வச்சுட்டு அன்னலட்சுமி தாயே இன்று இரவு என் இல்லத்தில் வந்து எனக்கு அருள்தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வரலட்சுமி நோன்பன்று எல்லாம் செஞ்சுட்டு தாயாரை தாளாட்டு பாடி உறங்க வைப்பாங்க. உறங்க வச்சதுக்கு அப்புறம் தாயார் வந்து அன்னைக்கு இரவு நம்ம வீட்டில் நடமாடுவாங்க அப்படிங்கிறதுக்காக சமையல் கட்டில் இந்த மாதிரி பிரசாதம் மாதிரி வைப்பாங்க. வைக்கும்போது தாயார் வந்து செல்லும்போது அந்த சமையல் கட்டில் எவ்வளவு சுத்தமாக இருக்கு, எவ்வளவு திவ்யமா இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருக வேண்டும் என்று வாழ்த்துவார்கள். அப்படி நம் இல்லத்திலும் நாளை வாழ்த்துக்கள் தெரிவிக்கட்டும். மகாலட்சுமி வாழ்த்து அங்கேயே உட்கார்ந்துக்குவாங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் அப்படியே மகாலட்சுமி உட்கார நாளை இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க.
காலை அடுத்த நாள் காலை சனிக்கிழமை காலை எந்திரிச்சு அந்த தட்டில் இருக்கக்கூடிய அரிசியும் காசையும் உங்களோட அரிசி மூட்டையில் அரிசி பாத்திரத்தில் போட்டு விடலாம். இந்த அற்புதமான தெய்வீகமான பரிகாரத்தை நாளை நமது அன்பர்கள் அனைவருமே கண்டிப்பாக செய்யுங்க. சிறு பரிகாரம்னு விட்டுறாதீங்க, செய்து பாருங்கள். பெரிய அளவில் ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நான் நாளை மாலை வரலட்சுமி நோம்பியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அதோடு இணைந்த வரலட்சுமி பூஜையும் 8888 டிவைன் போர்ட்டல் பூஜையும் செய்ய இருக்கின்றேன். இதில் உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு மகாலட்சுமி தாயரோட கோல்டன் எந்திர கிரீன் தார கார்டை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஒரு 10 நபர்களுக்கு மட்டும் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனே தொலைபேசி எண்கள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வளக்கலை பயிற்சி வகுப்பு கொழும்புல நடக்குது. நான் இப்போவுமே இலங்கையில தான் இருக்கேன். இலங்கை அன்பர்கள் என்னை வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். பண வளக்கலை பயிற்சி கொழும்புல நடக்குது. இலங்கையில் எங்கு இருந்தாலும் வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து சந்தியுங்கள். வரும் செவ்வாய்க்கிழமை கோயமுத்தூர்ல ஆடி செவ்வாய் ஆடி மகா சங்கடஹர சதுர்த்தி, அதாவது ஒரு சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்தாவே சங்கடங்கள் தீரும். 12 சங்கடஹர சதுர்த்திக்கு சமமான ஒரு சங்கடஹர சதுர்த்தி தான் மகா சங்கடஹர சதுர்த்தி. அதை 61வது மாதமாக நம்ம ருணகர லட்சுமி குபேர கணபதியாகனு ஒரு யாகத்தை நம்ம கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அன்னைக்கு தனிநபர் ஆலோசனையும் இருக்குது, பூஜையிலையும் கலந்து கொள்ளலாம். அன்றைய தினத்தில் சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான தெய்வீகமான ஒரு விநாயகர் சிலையை நான் பிரசாதமாக தர இருக்கின்ற பஞ்சலோகத்தில் ஆனதில் அந்த பூஜைக்கு உங்கள் பேரையும் பதிவு செய்யுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. அடுத்த வாரம் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று பவானியில் ஒரு அற்புதமான ஒரு ஸ்ரீதாரணா என்கின்ற தன ஆகர்ஷண பண ஆகர்ஷண செல்வ ஆகர்ஷண பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எளிய முறையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பை உருவாக்கக்கூடிய பயிற்சி வகுப்பில் நீங்களும் கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 17 பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி வகுப்பு சென்னையில் நடக்குது. கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.